அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri Cattle Farm Insta, Facebook, YouTube பதிவுகளில் நம்ம எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. ஒரு நாள் முன்னாடி நம்ம சொல்கிறோம், இந்த தீபாவளி அனைவருக்கும் பாதுகாப்பான தீபாவளியாகவும் மகிழ்ச்சியூட்டும் தீபாவளியாகவும் குடும்பங்களோடு சேர்ந்து மகிழ்ந்து இருக்கக்கூடிய தீபாவளியாகவும் அமையட்டுங்க. நம்மளை நம்பி இருக்கக்கூடிய கால்நடைகள், விலங்குகள், பறவைகள் இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் நம்ம பாதுகாப்பான இடங்களில் பட்டாசுகளை வெடிப்பதன் மூலிமா அவங்கள விலங்குகளினுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்காமல் தெளிவாக இருக்குங்க. முடிந்த வரைக்கும் அரசாங்கம் சொன்ன நேரத்தில் நம்ம வந்து பட்டாசுகளை வெடிக்கிறதுக்கு முயற்சிகள் செய்வோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க ஷோ குவாலிட்டியான மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இரட்டை திமிழுங்க, இரட்டை நாடி ஓடமுங்க. பாலோட அளவீடு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் கறக்குங்க. இருபது நாள் அவங்க கன்று போட மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கை மாடு வேணும், இரட்டை திமிழில் வேணும், இரட்டை நாடி உடம்புல இருக்கணும், நல்ல பெருவெட்டாக இருக்கணும், அதே சமயம் அழகு லட்சணத்துலேயும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம்தான் இருக்குங்க. காங்கை மாட்டில் பொட்டை மாட்டுக்கு என்ன மாதிரியான முக அமைப்பு இருக்கணுமோ அதே மாதிரி நல்ல லட்சணத்தோட தெளிவாக இருக்கக்கூடிய மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணலாமுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினை, இருபது நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மயிலை காலைக்கு என்ன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டரை லிட்டர், சாயங்காலம் ரெண்டரை லிட்டர் கறந்துக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியான பெருவெட்டு மாடு, விலை அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கன்று, காலக்கண்ணுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லாத கண்ணுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்குங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முகர கயிறே போடாமல் கழுத்து கயிறில் இருந்ததுங்க. அதனால் பார்த்திங்கன்னா முகரை போட்டதுக்கு புதுவித உணர்வு மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டுருக்குதுங்க. கன்று நல்ல ஜெட் பிளாக் கண்ணுங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடுகளுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி தான் கன்றுகள் வந்து வச்சுருக்காங்க. எதுவுமே சினையூசியின் மூலமாக பிறக்கலைங்க. எல்லாமே நல்ல தெளிவான காளைக்கும் மாட்டுக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்று அங்கிருந்து பண்ணையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நல்ல குவாலிட்டியான கன்று, காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு ஒன்பது மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. மறை வெள்ளை புள்ளிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லாத தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு காலக்கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல ஜெட் பிளாக்கில் வேணும், நல்ல முகக்கூர்லேயும் நல்ல பெருவெட்டாக வர்ற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. வீடியோக்காக தனிச்சு கட்டியிருக்குது. மற்ற மாடுகள் கன்றுகள்லாம் வந்து வேறு இடத்துல கட்டியிருக்கிறதுனால கன்று வந்து கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல ரெட்டை திமிலுங்க, நல்ல தொப்புல இறக்கம், நல்ல காம்போர்ஸுங்க. தோல் நைஸ் பார்த்திங்கன்னா நல்ல தோல் நைஸான கன்றுங்க. தெளிவான ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கண்டிப்பாக தலையீத்தில் குறைஞ்சபட்சம் மூணு லிட்டர், அதிகபட்சம் நாலு லிட்டர் வரை கறவை கொண்டு வர முடியுங்க. கண் நல்ல தோல் நைஸு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. குதிரை பொறப்பில் தெளிவான கண். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்று மாதங்கள் இருக்குங்க. ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பொருள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கு, முப்பது நாள் கெடாமல் இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்க பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபதுங்க. ட்ரை தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங், தொண்ணூறு நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். அதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறுங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், கரூர் மாவட்டம் இந்த பகுதிகளுக்கு நம்ம வாகனம் வந்து பத்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா சுழற்சியாக மாதத்துக்கு மூன்று முறை நம்ம டெலிவரி கொடுக்குறோம். ஒரு மூட்டை வேணுனாலும் நீங்கள் எடுத்து பார்க்கலாமுங்க. கீழே டிஸ்பிளேல கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு எத்தனை மூட்டைகள் வேணுங்கிற தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. நேரில் போய் நேரில் வந்து எடுக்கிறனாலும் சிவகிரியில் எடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு மூட்டை வேணாலும் உங்கள் வீட்டுக்கு சாம்பிள் அனுப்புகிறோம். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரெகுலராக கூட எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல தெளிவான மயில கன்று, காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து டு ஆறு மாதங்கள் இருக்குங்க.
சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. காங்கைங்கன்று வேணும், மயிலக்கன்று, காலக்கன்று வேணும், ஒரு ஐந்து டு ஆறு மாதங்களான கன்று சுழி சுத்தமாக லோ பட்ஜெட்டில் காலக்கன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. வயது ஐந்து டு ஆறு மாதங்கள், சுழி சுத்தம், தெளிவான கன்று, மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, கூர்வாரான உடல் அமைப்பில் இருக்குதுங்க. விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. வயது ஐந்து டு ஆறு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத தெளிவான மயிலை காளை கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸ் கிடாரிங்க. அதாவது காங்கேய மாட்டுக்கு காங்கிரேஜ் சினை ஊசி போட்டு பிறந்த கிடாரிங்க. அதில் காராம்பசுவாக விழுந்திருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. பல் வந்து ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து முதல் ஈத்துங்க. இதுக்கு வந்து ஹீட்டுக்கு வந்திருக்குது. இன்னும் வந்து சினை ஊசி போடலைங்க. நம்ம இனி சினை ஊசி போட்டுக்கணும். காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸு, ரெண்டு பல் காராம்பசு கிடாரிங்க. நல்ல குணம்ங்க. எல்லாமே வீடியோக்காக தனிச்சு கட்டுறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. காங்கேய மாடு தலையீத்தில் ஒரு ஒன்றரை டு ரெண்டு லிட்டர் கறக்குதுன்னா, காங்கிரேஜ் மாடுகள் தலையீத்தில் ஒரு மூன்றரை டு நாலு கறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டரை டு மூணு லிட்டர் கறக்குங்க. நம்ம லோக்கல்லே பிறந்து வளர்ந்த மாடுங்க. பல்லடம் பகுதியில் இருந்த மாடு தான். நல்ல தெளிவான கிடாரிங்க. ரெண்டு பல் தலையீத்து, சினையூசி இன்னும் போடலைங்க. ஹீட்டுக்கு வந்திருக்குது. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்த்து நம்ம சினைக்கு சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை கன்று காளை கன்றுங்க. இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. கூறுவாரான காங்கை மயிலை காளைக்கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் கண்ணை எதிர்பார்க்குறீங்க, சுழி சுத்தமாக நல்ல கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. ஏழு மாதங்கள் வயது, சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. காங்கேயம் காளை கன்று லோ பட்ஜெட்டில் உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு கண்ணை தயார் பண்ணிக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தேர்வு பண்ணலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தெளிவான கன்று, விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு மாதங்களான காராம்பசு கன்று காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இந்த கண்ணையும் மயில கண்ணையும் நீங்கள் ஜோடியாக கூட எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக கூட எடுத்துக்கலாமுங்க. ரெண்டும் நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க.
வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தாடை அளவான தாடைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காளை கன்று. வண்டி உழவு ரேஸ் பயன்பாடுகளுக்கு தெளிவாக கொண்டு வர முடியுங்க. குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியிருக்கிறோம். ரெண்டு மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் கண்டிப்பாக செய்யணும். அதுக்கப்புறம் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணிங்கன்னா கன்றுகள் இளைக்காதுங்க. கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. தெளிவான காலக்கன்று உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். தனித்தனியாக எடுத்துக்கிட்டாலும் இது பாஞ்சு, இதுக்கு முன்னாடி போட்ட கன்று பதினாலுங்க. ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் விற்பனை விலைங்க. இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. ஆறு பல்லுங்க, முதல் ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. ஒரு பத்து நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல மடி செட்டுங்க. நல்ல தோல் நைஸுங்க. தெளிவான ஒரு மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லு, முதல் ஈத்து, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, ஒன்பது மாதம் சினைங்க. பத்து நாளில் கன்று போடும். கண்டிப்பாக தலைச்சன்லேயே வந்து ஒரு வேலைக்கு மூணு டு நாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணமாக இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸில் இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான மாடு, நல்ல குணம், ஆறு பல்லு, முதல் ஈத்து, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.